அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலில் distance between a point and a line அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E Main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்தலாம். Q zero comma இரண்டு கமா மைனஸ் இரண்டு என்ற புள்ளியிலிருந்து P ஐந்து கமா மைனஸ் நான்கு கமா மூன்று என்ற புள்ளி வழியாகவும் R vector is equal to minus three I cap plus two k cap plus lambda into two i cap plus three j cap plus five k cap, lambda belongs to R மற்றும் R vector is equal to I cap minus two j cap plus k cap plus mu into minus I cap plus three j cap plus two k cap, mu belongs to R என்ற நேர்கோடுகளுக்கு செங்குத்தாகவும் உள்ள நேர்கோட்டின் தூரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ரூட் எண்பத்தி ஆறு, ரூட் இருபது, ரூட் ஐம்பத்தி நாலு, ரூட் எழுபத்தி நாலு. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜேஇ மெயின் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்துலாம். The distance of the point Q zero comma two comma minus two from the line passing through the point P five comma minus four comma three and perpendicular to the lines R vector is equal to minus three i cap plus two k cap plus lambda into two i cap plus three j cap plus five k cap, lambda belongs to R and R vector is equal to I cap minus two j cap plus k cap plus mu into minus I cap plus three j cap plus two k cap, mu belongs to R is அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம். அதாவது தளத்தின் சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும், அதற்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இவை இரண்டுமே டுவெல்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திசை விகிதங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இது நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு அந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இது நம்மளுக்கு நைன்த்தில் ஆயத்தொலை வடிவியல் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு தளத்துடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து ஆய அச்சுக்கள்னு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு தளம்னு கன்சிடர் பண்ணிக்குவோம். இந்த தளத்துடைய சமன்பாடு என்னவா இருக்கும்னாக்கா A X plus B Y plus C Z plus D is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் ஏபிசி என்பவை என்னன்னாக்கா இந்த தளத்தினுடைய செங்குத்து வெக்டர் நார்மல் வெக்டர்னுடைய திசை விகிதங்களாக இருக்கும். அப்போ நம்ம அந்த நார்மல் நார்மல் வெக்டர் நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா A I cap plus B J cap plus C K கேப்னு சொல்லிட்டு எழுதலாம். அந்த நார்மல் வெக்டர் எப்படி இருக்கும்னா இதுக்கு செங்குத்தாக இருக்கும். இது வந்து இந்த தளத்தினுடைய கார்டேஷியன் சமன்பாடு. இதுவே நம்மளை வெக்டர் சமன்பாடு எதுனா எப்படி எழுதலாம் பாருங்க. R vector dot n vector is equal to some constant q அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இது வந்து இந்த தளத்தினுடைய வெக்டர் சமன்பாடு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நேர்கோட்டுடைய திட்ட வடிவம். இது வந்து ஒரு எல் என்கிற ஒரு நேர்கோடுன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த நேர்கோட்டின் மீது உள்ள fixed point A x one y one z one அப்படின்னா அந்த வெக்டர் எப்படி எழுதலாம்? A vector is equal to x one i cap plus y one j cap plus z one k கேப்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இந்த நேர்கோட்டினுடைய இணையான வெக்டர் ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துச்சுனாக்கா அதனுடைய திசை விகிதங்கள் B one B two B three அப்படின்னு இருந்துச்சுனாக்கா நம்ம இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டரை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா B vector is equal to B one i cap plus B two j cap plus B three k கேப்னு சொல்லிட்டு இதனுடைய திசை வெக்டர் நம்மளால் எழுத முடியும். இவை இரண்டும் தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது அந்த நேர்கோட்டின் மீதுள்ள புள்ளியும் மற்றும் அந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் இவை இரண்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்ம வெக்டர் வடிவத்தில் எப்படி எழுதலாம்னாக்கா r vector is equal to A vector plus t into B வெக்டர்னு சொல்லிட்டு எழுதி சப்ஸ்டியூட் பண்ணி இப்படி எழுதலாம். இதே கார்டீசியன் வடிவத்தில் எழுதினாக்கா x minus x one by b one is equal to y minus y one by b two is equal to z minus z one by b three இப்படின்னு சொல்லிட்டு இப்படி எழுதலாம். இந்த ரெண்டு வடிவமும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள். இந்த நேர்கோட்டின் மீதுள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்களை நம்மளால் எழுத முடியும். எப்படின்னா இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் ஏபிசின்னு இருந்துச்சுனாக்கா நம்ம இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது x two minus x one comma y two minus y one comma z two minus z one இதை பயன்படுத்தி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் ஏபிசி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நேர்கோட்டிற்கு செங்குத்தா ஒரு கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செங்குத்தா ஒரு கோடு இருந்துச்சுன்னா இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் A one B one comma C one அப்படின்னு இருந்துச்சுன்னா இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கிறதுனால நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா A A one plus B B one plus C C one is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு எழுத முடியும். அவை இரண்டினுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு என்னவா இருக்கும்? பூஜ்ஜியமாக இருக்கும். இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருந்துச்சுனாக்கா இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரம். இரண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஏபின்னு சொல்லிட்டு அதனுடைய கோஆர்டினேட்ஸ் நம்மளுக்கு தெரியும்னாக்கா அந்த இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம்? A B is equal to root of x two minus x one whole square plus y two minus y one whole square plus z two minus z one whole square. இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம செய்வோம் இல்லையா? இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா Q என்கிற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளியிலிருந்து P என்கிற மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த P என்கிற புள்ளி வழியாக செல்லும் நேர்கோட்டு நே நேர்கோடு வந்து எப்படிப்பட்ட தன்மையுடையதாக இருக்கும்னாக்கா இந்த நேர்கோட்டுக்கும் செங்குத்தா இருக்கும், இந்த நேர்கோட்டுக்கும் செங்குத்தா இருக்கும். அப்படியேப்பட்ட அந்த நேர்கோட்டிலிருந்து இந்த கியூவுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க.
இப்போ நம்ம இதை பற்றிய ஒரு தெளிவான புரிதலுக்காக நம்ம ஒரு த்ரீ டியில் இது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா Q என்கிற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா P என்கிற மற்றொரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த P என்கிற இந்த மற்றொரு புள்ளி வழியாக செல்லும் நேர்கோட்டினுடைய சமன்பாடு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த நேர்கோடை பற்றி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நேர்கோடு வந்து இந்த நேர்கோட்டுக்கும் செங்குத்தாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றொரு நேர்கோட்டோட சமன்பாடு கொடுத்து இதற்கும் செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, Q என்கிற இந்த புள்ளியிலிருந்து இந்த Q என்கிற இந்த புள்ளிக்கும் இந்த நேர்கோட்டுக்கும் இடைப்பட்ட செங்குத்து தூரத்தை தான் நம்மளை கேட்குறாங்க. அப்போ அதுக்கு முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும்? இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு தெரியும். ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு தெரியும்னா நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும்னு பார்த்தோம். என்ன? அதன் மீது உள்ள புள்ளி தெரியணும், அதற்கடுத்தது அதனுடைய டிரெக்ஷன் வெக்டர் தெரியணும். அதன் மீது உள்ள புள்ளியை பின்னு சொல்லிட்டு இந்த புள்ளியாக கொடுத்துட்டாங்க. அதனுடைய டிரெக்ஷன் வெக்டரை கண்டுபிடிக்கணும்னா நம்ம அதுக்காக தான் இந்த இரண்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த இரண்டு நேர்கோடுகளுடைய திசை வெக்டரை வச்சு நம்ம இதனுடைய திசை வெக்டரை கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா என்ன குழு கொடுத்துருக்காங்க? இந்த இந்த ஸ்ட்ரெயிட் லைனை நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஸ்ட்ரெயிட் லைன் இது வந்து இதற்கும் செங்குத்தா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, இதற்கும் செங்குத்தா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டரை நான் பி ஒன் வச்சுக்கிறேன், இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டரை பி டூன்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த B one vector cross B two vector இவை இரண்டினுடைய கிராஸ் ப்ராடக்ட் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இரண்டு வெக்டர்களுடைய கிராஸ் ப்ராடக்ட் அந்த இரண்டு வெக்டர்களுக்குமே செங்குத்தான டைரக்ஷனில் இருக்கும் அதனுடைய ரிசல்டன்ட் வெக்டர். அப்போ இவை இந்த B one vector cross B two வெக்டர்னுடைய resultant vector எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவை இரண்டுக்குமே செங்குத்தா இருக்கிற டைரக்ஷன் இது, அது வேற எதுவும் கிடையாது, நம்மளுக்கு தேவையான நேர்கோட்டினுடைய திசை தான். அப்போ B one vector cross B two vector நம்ம கண்டுபிடிச்சாலே அந்த திசை வெக்டர் இந்த திசை வெக்டருக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ இதனுடைய திசை வெக்டர் நான் பி வெக்டர்னு வச்சுக்கிட்டேன்னா B vector is equal to B one vector cross B two vector அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எழுத முடியும். இந்த கான்செப்ட் தான் நம்ம இந்த சம்மில் பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த கணக்கில் பாருங்க, P என்கிற இந்த புள்ளி கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நேர்கோட்டினுடைய மீது உள்ள புள்ளியை வந்து பின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் ஏ வெக்டரை எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா five I cap minus four j cap plus three k கேப்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்து நம்ம டிரெக்ஷன் வெக்டர் கண்டுபிடிக்கணும் இல்லையா? டிரெக்ஷன் டிரெக்ஷன் வெக்டர் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னேன்? B vector is equal to B one vector cross B two வெக்டர்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ பி ஒன் வெக்டரை எதை எடுத்துக்கலாம்? இதுதான் நம்மளுக்கு பி ஒன் வெக்டர் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நேர்கோட்டிலேருந்து பி டூ வெக்டர் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா B vector is equal to எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னாக்கா I cap, J cap, K cap போட்டுட்டு பி ஒன் வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் பாருங்கள், two three five. B two வெக்டர்னுடைய components பாருங்கள், மைனஸ் ஒன் த்ரீ டூ. இதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். ஐ கேப் இன்டூ நம்மளுக்கு six minus fifteen minus J cap into நம்மளுக்கு ஃபோர் மைனஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைனஸ் ஃபைவ் கிடைக்குது, அதனால இது ப்ளஸ் ஃபைவாக மாறிடும். அதுக்கு அடுத்தது ப்ளஸ் கே கேப் இன்டூ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மைனஸ் இந்த இடத்துல ஒரு மைனஸ் த்ரீ இருக்கிறதுனால இது ப்ளஸ் த்ரீயாக ஆகிடும். இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள், minus nine I cap minus nine J cap plus nine K cap. இது எல்லாத்துலேயுமே வந்து நைன் வந்து பொதுவாக இருக்குது. ஒரு மைனஸ் நம்ம வெளில எடுக்கலாம். அப்போ மைனஸ் நைனை வெளில எடுத்தால் என்ன கிடைக்கும் பாருங்கள், I cap plus J cap minus K cap. அப்போ நம்மளுக்கு தேவையான நேர்கோட்டினுடைய டிரெக்ஷன் ரேஷியோஸ் நான் ஏபிசின்னு எடுத்துக்கிறேன். எல் என்கிற அந்த நேர்கோட்டினுடைய டிரெக்ஷன் ரேஷியோஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஏபிசின்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. அவற்றோடைய மதிப்பு என்னவா இருக்கும்னு பாருங்க, my one comma one comma minus one அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி, இது வந்து எல் என்கிற நேர்கோட்டினுடைய திசை விகிதம். அப்போ நம்மளுக்கு எல் என்கிற நேர்கோட்டினுடைய திசை விகிதம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அதன் மீது உள்ள புள்ளி நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம இந்த நேர்கோட்டை நம்மளால் எழுத முடியும். அப்போ எப்படி எழுதலாம் பாருங்க, x minus five by one is equal to y plus four by one. This is equal to z minus three by minus one. இப்போ இந்த நேர்கோடு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த நேர்கோட்டுக்கும் இந்த புள்ளிக்கும் இடையிலுள்ள செங்குத்து தூரம். இப்போ இதுதான் அந்த நேர்கோடுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் எல் என்கிற அந்த நேர்கோடு. அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த Q என்கிற அந்த புள்ளி இருக்கு, Q zero comma two comma minus two. இந்த புள்ளிக்கும் இந்த நேர்கோட்டிற்கும் இடைப்பட்ட பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. அப்போ நம்மளுக்கு இந்த ஃபுட் ஆஃப் the perpendicular நம்மளுக்கு தேவை. இந்த புள்ளி நம்மளுக்கு தேவை. இந்த புள்ளியை நான் ஆறுன்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஆறு என்கிற இந்த புள்ளி தெரியும்னா இந்த எல் என்கிற இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளியாக நான் இந்த ஆறு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ இதுல இருந்து இதை வந்து நான் ஒரு லேம்டா ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு நான் ஈக்குவேட் பண்ணுறேன். ஈக்குவேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இதனுடைய பொது புள்ளி கிடைக்கும். அந்த பொது புள்ளியை நான் என்னென்னு வச்சுக்கிறேன், ஆறுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். அப்போ R of x comma y comma z எப்படி எழுதலாம் பாருங்க, one into lambda lambda plus five comma one into lambda lambda minus four comma minus lambda plus three.
இது ஆர் என்கிற இந்த புள்ளி. இப்போ இந்த ஆர் என்கிற புள்ளி இதுதான். இப்போ இந்த ஆர் என்கிற இந்த புள்ளிக்கும் கியூ என்கிற இந்த புள்ளிக்கும் இந்த ரெண்டு புள்ளியும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த ஆர்கியூனுடைய டைரக்ஷன் ரேஷியோவை நம்மளால எழுத முடியும். இந்த ஆர்கியூனுடைய டைரக்ஷன் ரேஷியோவை நான் என்ன வச்சுக்கிறேன்னாக்கா A one comma B one comma C one அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ A one B one C ஒன்னுடைய மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. ஆர் என்பது இந்த புள்ளி, ஆர் இது, கியூ இது. அப்போ நம்ம ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா, X two minus X one comma Y two minus Y one comma Z two minus Z one. இதை வந்து நம்ம X one Y one Z one வச்சுக்கலாம். இதை X two Y two Z one வச்சுக்கிட்டா நம்ம A one B one C one எப்படி எழுதலாம் பாருங்க. Is equal to lambda plus five minus zero comma lambda minus four minus two comma minus lambda plus three minus, இங்கே மைனஸ் டூ இருக்கிறதுனால என்ன ஆகிடும், ப்ளஸ் டூன்னு மாறிடும். இப்போ என்னுடைய மதிப்பு என்ன பாருங்க, lambda plus five comma lambda minus six comma இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் லேம்டா ப்ளஸ் ஃபைவ். இப்போ இந்த லேம்டானுடைய மதிப்பு தெரியும்னா நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது என்ன, ஆர்கியூனுடைய டைரக்ஷன் ரேஷியோ. எல்னுடைய டைரக்ஷன் ரேஷியோ நம்மளுக்கு தெரியுமா? இதுதான் நம்மளுக்கு எல்னுடைய டைரக்ஷன் ரேஷியோ. அப்போ இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கிறதுனால இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கிறதுனால அவை இரண்டினுடைய திசை விகிதங்களுடைய பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு என்னவா இருக்கும், பூஜ்ஜியமா இருக்கும். அப்ப இவை இரண்டையும் நம்ம பெருக்கினா என்ன கிடைக்கும் பாருங்க, one into lambda plus five, one into lambda plus five plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா one into lambda minus six plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, minus one into minus lambda plus five, minus one into minus lambda plus five. இரண்டு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்ததுன்னா அவற்றுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும். அதனால இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, lambda plus five plus lambda minus six, இதை மைனஸால் பெருக்கினா என்ன கிடைக்கும் பாருங்க, நம்மளுக்கு plus lambda minus five, this is equal to zero. இப்போ lambda plus lambda plus lambda three lambda, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் my இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் ஃபைவ் நம்மளுக்கு கேன்சல் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், minus six, this is equal to zero. இப்போ three lambda is equal to six, lambda is equal to என்ன, டூ. லேம்டா மதிப்பு இரண்டுன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு இந்த புள்ளினுடைய மதிப்பு தெரியணும், ஆர் என்கிற புள்ளினுடைய மதிப்பு தெரியணும். ஆர் என்கிற புள்ளினுடைய மதிப்பு என்ன பாருங்க, lambda plus five Comma lambda minus four minus lambda plus three இல்லையா? இப்போ இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும் பாருங்க. இதனுடைய மதிப்பு லேம்டாவோட மதிப்பு நம்மளுக்கு ரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ டூ ப்ளஸ் ஃபைவ் செவன் போடலாமா? அடுத்தது two minus four minus two. அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் லேம்டா இருக்குது, மைனஸ் டூ ப்ளஸ் த்ரீ ஒன்னுன்னு கிடைக்கும். அப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு என்னது ஆர் என்ற பாயிண்ட்டு. எதுக்கு எதுக்கு இல்லை தூரத்தை கேட்குறாங்க? ஆர் என்கிற இந்த புள்ளிக்கும் கியூ என்கிற இந்த புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம் தான் கேட்குறாங்க. அதாவது ஆர் வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Seven comma minus two comma one. அடுத்தது கியூ என்கிற புள்ளி பாருங்க, zero comma two comma minus two. அப்போ நம்மளுக்கு R Q square is equal to என்ன பாருங்க, seven minus zero seven square plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா minus two minus two whole square plus one plus two whole square இல்லையா? This is equal to forty nine plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் வரும், சிக்ஸ்டீன் வரும், ப்ளஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்கொயர் நைன் வரும். இவை எல்லாத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும் பாருங்க, ஐம்பது அறுபத்தஞ்சு நம்மளுக்கு எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எழுபத்தி நாலு. R Q square is equal to எழுபத்தி நாலு. அப்போ ஆர்கியூ என்ன? ரூட் எழுபத்தி நாலு இல்லையா? இப்போ ஆருக்கும் கியூக்கும் இடைப்பட்ட தூரம். அப்போ அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சர் என்ன? ரூட் எழுபத்தி நாலு. எத்தனாவது ஆப்ஷன் பாருங்க, டி ஆப்ஷன். அப்போ டி ஆப்ஷன் ரூட் எழுபத்தி நாலு தான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்ல பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.